வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திமுக கூட்டணியை சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா விஜய். காங்கிரஸ் விசிக கலன்றுவிட்டால் அந்த கூட்டணியில் ஒன்றுமே இல்லை. அதிமுக கூட்டணியில் எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் பாஜக இருப்பது மிக பெரிய மைனஸ். எனவே மக்களின் ஒரே ஆப்ஷன் விஜயாக தான் இருக்கும். கட்சி ஓட்டை கணக்கிலேயே இருக்க வேண்டாம். நடுநிலை மக்கள் ஓட்டுதான் ஆட்சியை தீர்மானிக்கும். அது விஜய்க்கு மிகப்பெரிய அளவில் உள்ளது. தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் தற்போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று என்பது நிதர்சனமான உண்மை. இதுவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் அசைக்க முடியாத சக்தி தெரிந்தாலும் தற்போதைய அரசியல் சூழலில் விரிசல்கள் வெளிப்படையாக தெரிய தொடங்கியுள்ளன. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கை திமுக திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. நிலையில் அக்கட்சியின் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி பார்க்கும் சூழல் உருவாகியுள்ளது. விசிக, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி போன்ற கட்சிகள் தங்களது செல்வாக்கிற்கு தகுந்த அங்கீகாரத்தை எதிர்பார்க்கும் நிலையில் இந்த இரண்டு தூண்கள் கழன்றுவிட்டால் திமுக கூட்டணி பலமடைந்து விடும் என்பது அரசியல் நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. இந்த சூழலை விஜய் சல்லி சல்லியாக நொறுக்கி தனது அரசியல் அறுவடையாக தொடங்க தயாராகிவிட்டார். மறுபுறம் அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கைகோர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணியை உறுதிப்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கப் போவது அமித்ஷா அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தாலும் பாஜகவின் மீதான மைனஸ் பிம்பம் அதிமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். சிறுபான்மையினர் என்ற திராவிட சித்தாந்தத்தில் பற்றுள்ள நடுநிலை வாக்காளர்கள் பாஜக இருக்கும் கூட்டணி எதிர்பார்ப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். அதிமுக எத்தனை கட்சிகளை தனது கூட்டணி இணைத்தாலும் பாஜகவின் பிம்பம் அந்த பலத்தை ஈடு செய்யும் அளவிற்கு போதுமானது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது அரசியல் கதா களத்தின் யதார்த்தம். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தற்போது மக்களின் ஒரு ஆப்ஷன் என்ற ஒரு பிம்பத்தை மிக வேகமாக உருவாக்கி வருகிறது. விஜய் தனது கட்சியை ஒரு மாற்று சக்தியாக முன்னிறுத்துவதுடன் திமுக மற்றும் பாஜக ஆகிய இருவருமே தனது எதிரி என்று பிரகடனப்படுத்தியுள்ளார். இது பாரம்பரிய கட்சிகளின் ஒரு சலிப்படைய வாக்காளர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளித்துள்ளது. குறிப்பாக கடந்த கால தேர்தல் கணக்குகளையும் வாக்கு விகிதங்களையும் வைத்து விஜய் குறித்த மதிப்பீடு அரசியல் முதிர்ச்சியின்மை என்ற அண்ணாமலை போன்றவர்களை கருத்து தெரிவித்துள்ளனர். விஜயின் வருகை என்பது ஒரு புதிய அரசியல் இரத்த பாய்ச்சலாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ஒரு கட்சியின் வெற்றி என்பது அதன் அடிப்படையில் தொண்டர்களை மட்டும் சார்ந்ததல்ல, மாறாக அரசியல் எவ்வித சார்பும் இல்லாத நடுநிலை மக்களின் வாக்குகளை சார்ந்தது. தற்போது கணிப்புகளின்படி தமிழகத்தில் சுமார் முப்பது சதவீதம் மற்றும் முப்பத்தி ரெண்டு சதவீதம் வரை வாக்கு விகிதத்தை விஜய் பெறுவார் என்று சில உள்நாட்டு அலி ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றன. இந்த நடுநிலை வாக்குகள் தான் ஆட்சியை தீர்மானிக்கும் சக்தியாக மாறப்போகின்றன. விஜயின் பலம் என்பது சினி வெறும் சினிமா பலம் மட்டுமல்ல, பிரபலம் மட்டுமல்ல, அவர் கையில் எடுத்துள்ள கொள்கை ரீதியான முழக்கங்களும் தான். வாரிசு என்பது அரசு அரசியல் இல்லாத ஊழலற்ற நிர்வாகம் என்ற அவரது வாக்குறுதி குறிப்பாக தமிழகத்தின் ஆறு புள்ளி இரண்டு கோடி வாக்காளர்கள் பெரும் பகுதியினராக உள்ள இளைஞர்கள் மற்றும் பெண்களை கவர்ந்துள்ளது. திராவிட கட்சிகள் இலவச திட்டங்களால் மக்களை கட்டி போட முயலும் வேளையில் விஜய் மாற்றத்திற்கான புரட்சி என்ற ஆயுதத்தை ஏந்தியுள்ளார். இந்த மும்முனை போட்டியில் விஜய் நடுநிலை மக்களின் பேராதரவை பெற்று திராவிட கோட்டைகளை தகர்க்கும் ஒரு வரலாற்று நிகழ்வை நிகழ்த்த வாய்ப்புள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழகத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு மிகப்பெரிய மாபெரும் யுத்தமாக மாறும். கூட்டணி கட்சிகளை ஜாதி ரீதியான ஓட்டு வங்கிகளையும் மீ மட்டுமே நம்பியிருக்கும் பழைய கட்சிகளுக்கு விஜயின் புது கணக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக அமையப் போகிறது. நடுநிலை மக்களின் மௌனமாக ஆதரவு ஒரு மிகப்பெரிய அலையாக மாறி விஜயை ஆட்சி கட்டிலில் அமர வைத்தால் அது ஆச்சரியப்படுவதற்கில்லை. பழைய சித்தாந்தங்கள் ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாகவும் தமிழக அரசியல் ஒரு புதிய விடியலை நோக்கி நகர தயாராகிவிட்டதாகவும் தவெக தொண்டர்கள் தெரிவிக்க விட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது அரசியல் வட்டாரங்களிலும் திமுக மற்றும் அதிமுக போன்ற பெரும் பழைய கட்சிகள் அதிர்வலைகள் தான் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக அமையும், அந்த அரசியல் களம் யாரு தன்வயப்படுத்தப் போகிறார்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். தங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் வரவேற்கப்படுகின்றன. இது போன்ற உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனல் இணைந்திருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.